இல்லை, ஒரு மைத்ரேயனா மைக்ரேயனா தெரில, மைக்ரேட் ஆகிட்டே இருக்காருன்னு. கட்சி கட்சி ரெண்டு தடவை பாஜக, ரெண்டு தடவை அதிமுக, இப்போ திமுகவுக்கு வந்திருக்காரு. அதாவது நீங்கள் அடிப்படையில் பார்த்தீங்கன்னா மைக்ரேன் ஆங்கிள்லேருந்தே பார்க்கலாம். மைக்ரேன் திமுகவுக்கு போகிறதுனால திமுகவுக்கு என்ன லாபம்? திமுக வந்து பாஜக எதிர்த்து ஃபைட் பண்ணிகிட்ருக்கு. பாஜக வந்து ஓரளவுக்கு இந்த பிராமின் டாமினேஷன் உள்ள ஒரு கட்சியாக பார்க்கப்படுது. திமுக வந்து பிராமணர்களுக்கு எதிரான ஒரு கட்சியாக இருக்குது. அது அப்படி இல்லை, அப்படியான ஒரு பிரச்சாரத்தை அவங்க செய்கிறாங்க. ஸோ இவர்கள் வந்து என்ன பண்ணுறாங்க, ஒரு அரசியல் ரீதியாக பிராமணர் ஒரு சேர்க்கறது மூலமாக திமுகவுக்கு நாங்கள் இன்க்ளூசிவ் பாலிடிக்ஸ் பண்ணுறோம், எல்லோரையும் அரவணைத்து கொண்டு வர பாலிடிக்ஸ் பண்ணுறோம், எங்களுக்கு யாரும் எதிரிலாம் கிடையாது. அண்ணா சொன்ன மாதிரி எங்களுக்கு பிராமணர்கள் எதிரி கிடையாது, பிராமணியம் தான் எதிரி. பிராமணியம்ன்றது முதலியார்ட்டையும் இருக்குது, நாயுடுகிட்டையும் இருக்குது, செட்டியார்ட்டையும் இருக்குது, எல்லார்ட்டையும் இருக்குது. தனிப்பட்ட பிராமணர்களுக்கு எதிரி கிடையாது, எங்கள் கட்சியிலையும் பிராமணர்கள் வரலாம் சேரலாம் அப்படின்னு காமிக்கிறதுக்கான ஒரு அந்த பெர்செப்ஷனில் அவங்க வந்து ஒரு பிக்சரை வந்து ப்ரெசென்ட் பண்ணுறாங்க மக்கள்கிட்ட. மைத்ரேயனுக்கு என்ன லாபம் ஆக்சுவலாக வந்து, அதுவும் எஸ்பெஷலி வந்து இப்போ திரும்ப வந்து எம்ஜிஆர் தான் பிராமணியத்தை வந்து திராவிட இயக்கத்தில் பூத்தினார்னு சொல்கிற கான்ட்ரவர்சி போயின்னு இருக்கும்போது திமுக, அதாவது எம்ஜிஆரோட இன்னும் அழுத்தமான ஒரு திராவிட கொள்கைகளை நம்பிக்கை கொடுத்துருக்க திமுக ஒரு பிராமணரை சேர்க்குது அப்படின்னா இது வந்து திருமாவுக்கு என்ன விதமான விளைவுகளை ஏற்படுத்துன்னு சொல்ல முடியாது. அவர் எம்ஜிஆரையே வந்து பிராமணரை கொண்டாந்தார் திராவிட இயக்கத்தில்னு சொல்லும்போது உண்மையான ஒரிஜினலாக வெளியே வந்த திமுகவே ஒரு பிராமணரை சேர்க்குது அப்படின்னா இது கொஞ்சம் ஒரு நெருடலான விஷயமா தான் திருமாவோட பார்வையில இருந்திருக்கும் ஆக்சுவலாக.